உமையவளே அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிடுதேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நான் இந்த சமூக வலைத்தளம் மூலமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது இந்த மானிட ஜென்மங்கள் அறிஞ்ச ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்டது. இந்த மானிட ஜென்மங்கள் அறிஞ்ச ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்டதை நான் பேசிக்கிட்டு வர்றேன். அதாவது அஷ்டமா சித்து. அஷ்டமா சித்துன்னா என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா ஒரு ஞானம். அந்த ஞானம் உலகத்துல எல்லாருக்கும் கிடைக்காது, ஒருவனுக்கு தான் கிடைக்கும். அந்த ஒருவன் எல்லா பிறவி எடுத்து வந்துகிட்டு இருக்கிறவன், அடுத்தபடி அவன் பிறவி எடுக்க தயாரா இருக்கிறவன். அப்படி உள்ள ஒரு மனிதனுக்கு தான் அந்த அஷ்டமா சித்துங்கிற ஒரு ஞானம் கிடைக்கும். ஆனா சிவனை தொழுதா பிறவி கிடையாது, போச்சு. நான்லாம் சிவனை நோக்கி தவம் இருப்பேங்க. எதுக்கு தவம் இருக்கிற? உன் உடம்புல மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன? அதுதான் ஆண்டவன் தந்த உனக்கு சிறப்பான ஒரு பொருள். அந்த ஒரு பொருளுக்கு தான் நம்ம நன்றியை சொல்வதற்கு தான் தியானம். இந்த தியானம் பண்ண உன் கண்ணை மறைச்சிருவேன். அப்ப கண்ணு தான் மிகப்பெரிய சக்தி. அதுக்குத்தான் கண்ணகி கதை. இந்த கண்ணு இருக்க போய் தான் ஒரு நெருப்பை பத்த வைக்கவும் முடியும், கண்ணு இருக்க போய் தான் ஒரு நெருப்பை அணைக்கவும் முடியும். அப்ப இந்த கண்ணு இருக்க போய் தான் உனக்கு குதிரை, கழுதை, யானை, சிங்கம், புலி இப்படி எல்லாம் காட்டி தந்தது இந்த கண்ணு. ஆனா இந்த கண்ணு கடவுளுங்கிற ஒரு ரூபத்தையும் காட்டி தந்திருக்கு. ஆனா நீ சொல்றல்ல உருவ வழிபாடு இல்ல, நான்லாம் ஒளி வழிபாடை தான் விரும்புவோம்னு. நீ எப்போ சொல்ல ஆரம்பிச்ச? இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கிற. ஆனா நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இத்தனை ஆண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இத்தனை ஆண்டு நான் இந்த இதுல இருக்கிறேன். ஆனா நீ சொல்ற பத்திய சாமியாரு, சாமியாரு மத்த சாமியார மாதிரி என்ன நினைக்காதப்பா. நான் சாமியார்லாம் கிடையாது. நான் உன்கிட்ட சாமியாருன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்குறது கிடையாது. சந்திரன் அரி, அரி சந்திரன். உனக்கு காவி என்ன பச்சை என்னன்னு தெரியாது. உன் நாட்டோட தேசிய கொடி இருக்குல்ல, காவி பச்சை வெள்ளை ஒரு அசோக சக்கரம். இதோட பொருள் என்ன? பக்கத்து நாட்டுக்காரன் தேசிய கொடி இருக்குல்ல, ஒரு நிலா பெற ஒரு நட்சத்திரம். அதோட அர்த்தம் என்ன, இதோட அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. இது அது பாகிஸ்தான் நாட்டோட கொடிங்க, இது நம் பாரத நாட்டு இந்தியாவோட கொடிங்க அப்படிம்ப. ஆரஞ்சு அரி பச்சை சந்திரன், அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரம் தான் ஒவ்வொரு மனிதனோட தலை உச்சி அப்படின்னு. இந்த நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது ஒருத்த வருவான் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குன்ற மாதிரி எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம். ஆனா அந்த ஆசை என்ன மூலமா அறியணும்? எதை கேட்டாலும் பதில் சொல்லணும். முருகன் கோவப்பட்டு போனாரா? ஐயப்பன் கோவப்பட்டு போனாரா?
ஐயப்பன் தான். இரு கரம் இரு பாதத்தோட உலகத்துல பிறந்த ஒரு கடவுள் ஐயப்பன் தான். அதுதான் தர்ம சாஸ்தா, தர்ம சாஸ்தா அப்படிங்கிற ஒரு பொருள். அப்போ வனத்துல பிறந்த ஒரு ஆதி வாசி, ஆதிவாசி வனத்துல பிறந்த ஒரு சிவன். அந்த சிவனைத்தான் ஒரு அரண்மனைக்கு கொண்டு போய் ஒரு அரசன் வளர்க்கிறான். இந்த அரச வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் வனத்துல பிறந்த வனத்துக்கே போயிடுறேன் அப்படின்னு போன கதை தான் ஐயப்பனோட கதை. அந்த வில்லு எடுத்து அம்பு விடுவாரு, இந்த இடத்துல எனக்கு சாந்தி பண்ணிருங்க, சாந்தி பண்ணிருங்கன்னா சமாதி பண்ணிருங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் தோண்டி தோண்டி வருவேன். கோவப்பட்டு போனது முருகன் அப்படின்னா உன் புராண வரலாறை படிச்சு கோவப்பட்டு போனாரு முருகன் தெரியும். ஆனா மனித ரூபத்துல ஒரு கதையா உருவாக்குனது ஐயப்பன் கதை தான். உனக்கு ஐயப்பன் என்ன முருகன் என்ன தெரியாது. நான் சொல்லி வர்றது என்னன்னா, இந்த இந்து முன்னணின்னு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, இந்த இந்தியாக்குள்ளேயும் சரி, விநாயகரை வச்சுதானே இந்து முன்னணி எல்லாம் ஒரு பெரிய ஒரு இதா பண்ணி வச்சிய. இப்ப விநாயகரை விட்டுட்டு ஏன் முருகன் கிட்ட வந்திய? அப்ப முருகன் யாரு விநாயகர் யாருன்னு தான் தெரியறதுக்கு தான் சொன்னேன். உடல் ஒண்ணு தலை ரெண்டு. அப்ப ஆணை முகத்துக்கு முன்னக்கூட்டி அந்த குழந்தையோட முகம். அப்ப அந்த குழந்தை யாருன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப குழந்தை மூத்ததா ஆணை முகம் மூத்ததா இதை தெரிஞ்சுக்கிடுங்கன்னு சொன்னேன். இது சுய சிந்தனை வேணும். உன் பாட புத்தகத்தை படிச்சுட்டு ஏதோ அயல்நாட்டுக்காரன் நாஸ்ட்ரோடமஸுக்கு அனுப்பிச்சீங்கன்னா அந்த நாஸ்ட்ரோடமஸுக்கு அனுப்பிச்சவரு கல்கி அவதாரம்னு சொன்னாலும் சரி, இல்ல உன் அறம்பாடி சித்தர் பாடல விளக்கம் அகத்தியர் இருக்க போய் தான் ராமனோட கதை. ஆனா ராமர் அயோத்தியில பிறந்தாருன்னு சொல்லும் போது அகத்தியர் எங்க பிறந்தாரு? அவரும் வடநாட்டுல இருந்துதாங்க தெற்க வந்தாரு. இது நீ அறிஞ்ச பாடம். அகத்தியர் இல்லைன்னா ராமேஸ்வரத்துல ஆலயம் கிடையாது, ராமனோட கதை கிடையாது. அகத்தியர் இருக்க போய் தான் ராமனுக்கு ராவணனுக்குள்ள கதை. அப்ப அகத்தியர் யாருன்னு தெரியுமா? உடனே வந்துருவான். பதினெட்டு சித்தருக்கு, பதினெட்டு சித்தர் கதை. ஏய், பதினெட்டு சித்தர் நீ என்னத்தை சொன்னாலும் சுந்தரானந்தர், சுந்தரர் என்ன பொருள்? மீனாட்சி சுந்தரம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர். என்னதுக்கு மீனாட்சி சுந்தரம்னு வச்சிருக்கு? அம்மை அப்பங்கிற ஒரு அவதாரம், ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு அவதாரம். இதுல கள்ளழகரும் மீனாட்சி ஒண்ணுன்னு சொல்லும் போது உன் கேட்டறிவு கிடையாது. இது வந்து இயற்கையா ரத்தத்துல வர்றது. நீ சொல்றிய சாமியாரு சாமியார், நான் சாமியார்லாம் கிடையாது. ராஜராஜ சோழனே ரங்க மன்னன், ராஜராஜ சோழனே ரங்க மன்னன். இன்னைக்கு நான் சொல்லல, இது ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வர்றேன். நீ சொல்ற கல்கி அவதாரம் ஏழுமலையா மனித ரூபத்துல வருவான். திரு அனந்த பத்மநாதன், அனந்த பத்மநாதன் மனித ரூபத்துல வரும்போது அனந்த பத்மநாதன் வரமாட்டாரு. அவர் தோற்றி வைத்த அஞ்சு முகம் பிரம்மா, நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அதுல ஒரு தலை என்னன்னே உனக்கு தெரியாது, உனக்கு இல்ல உலகத்துல யாருக்கும் தெரியாது. இப்போ உலக நாட்டுக்கு எனக்கு பந்தம் கிடையாது. ஆனா ஒன்ன மாதிரி இந்த அரியாய மேல இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு தான் நீ பாடம் நடத்தணும்.
இவங்க உங்களை மாதிரி அறியாமையில இருக்கீங்களா பாடம் நடத்தணும். எப்பா முருகன் என்றால் யாரு? சரி, நீ ஒளி கடவுள் தான், ஒளி கடவுள். இந்த ஒளி கடவுள் மகர ஜோதி, சபரிமலையில மகர ஜோதிக்கும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்துக்கு என்ன பந்தம்னு தெரியுமா? அது தெரியாது. திருவண்ணாமலை அண்ணாமலையாருங்க, மகர ஜோதி ஐயப்பனுடையதுங்க, இதுதான் தெரியும். ஜோதி தான் உலகத்துல அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி. ஆனா இந்த மகர ஜோதிக்கு என்ன பிரதானம் வேணும்னு கேட்டீங்கன்னா இந்த கண்ணு தான். இந்த கண்ணு தான் உனக்கு மகர ஜோதியை காட்டி தருது. இந்த கண்ணு தான் உனக்கு திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் காட்டி தருது. அப்போ இரு கரம் இரு பாதம் தந்த கடவுளை மறந்துட்டு உனக்கு ஒளிதான். ஒளிக்கு வந்து கை கால் கிடையாது, ஒளி வந்து உனக்கு கை காலை தந்தது. அப்ப நீ ஒளிக்கு வேண்டி நன்றியை சொல்ற. பின்னையா முருகன் சிவம் இருக்கிற ஒளி தீபம், தீபம் தான் கடவுள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, இதுலயே நின்னுக்கிடணும். புரியுதா? நீ ஒளிதான் கடவுள் ஒளிதான் கடவுள்னா அந்த ஒளி எங்க இருந்து தோன்றப்படுது தெரியுமோ? கடல்ல இருந்து, சமுத்திரம். அதுதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. கடல் தான் கருணை காட்டுது. கடலை நினைச்சா உலகத்தை அண்டத்தை இருட்டாக்கவும் முடியும், அண்டத்துக்கு வெளிச்சம் கொடுக்கவும் முடியும். ஆனா உலகத்தையே இருட்டாக்கக்கூடிய நாள் வந்துகிட்டு இருக்கு. அண்டம் இருட்டு, இது அந்த காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு கட்டமா நான் சொல்லி சொல்லி வந்தேன். இப்ப தான் ஃபைனல் முடிவுக்கு வரப்போகுது. மகா சிவராத்திரி. அண்டம் என்பது இருட்டு. விடியும் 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 நினைச்சு விடியாம ஆயிட்டுன்னா நீ வெளிச்சத்துக்கு வேண்டி பாடுபடுவ. எப்படி சோத்துல போய் தலையை முட்டுவ, வெளிச்சம் இல்லையே வெளிச்சம் இல்லையேன்னு. உனக்கு சூரியன் உதயமானது பாக்குறது சந்தோஷம், ஆனா சூரியன் மறைகிறது அது ஒரு பெரிய இது கிடையாது, நாளைக்கு வந்துடும். ஆனா வராம இருந்துட்டுன்னா என்ன, உனக்கு அமெரிக்காவுல ராத்திரி, இங்க பகல், இங்க பகல், அமெரிக்கால ராத்திரி. ஒரு ஒரு நாட்டுல இப்படி நேரங்கள் அமைச்சு வைக்கப்பட்டிருக்கு. இங்க ராத்திரிங்கும் போது அமெரிக்கால பகலுங்கும் போது ரெண்டும் ஒரே இதாயிட்டுனா, இருட்டுனா இருட்டாயிட்டுனா, அமெரிக்கால இருட்டு இந்தியாவிலும் இருட்டு, அமெரிக்கால பகல் இந்தியாவிலையும் பகல், இருட்டு ஆகவே இல்லைன்னா இதுதான் அண்டத்தில மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தி வரக்கூடிய நாள் வந்துட்டு, புரியுதா தம்பி? சாமியாரு கிடையாது, பாண்டிய மன்ன வாரிசுடா மீனாட்சி, அதான தெரியும். கள்ளழகர் மீனாட்சி ஒண்ணு. அரி மச்ச அவதாரம், விஷ்ணுவோட பத்து அவதாரத்துல மச்ச அவதாரம் என்ன? கல்கி அவதாரம், புகழ், திருப்புகழ் யாருக்கு? மாதா பிதாக்கு புகழ், இப்படிங்கிற ஒண்ணு, புரியுதா? அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம்.
உலகத்துல எல்லா நடராஜ பெருமானையும் பார்க்கலாம். வலது கால ஊனி இடது கால தூக்குறது. ஆனா இடது கால ஊனி வலது கால தூக்குறது மதுரை. அந்த மதுரையில வலது காலை ஏன் தூக்குறாருன்னு இது உனக்கு தெரியுமா? உன் நாஸ்புடமசு கணிக்கலாம் முடியாது. உன் நாஸ்தி உடமசு தீர்க்கதரிசி எவனுக்கும் தெரியாதுடா. ஒருத்தன் வருவான், எவன் சொல்லி கேட்க மாட்டான், அவன் சொல்றத உலகம் கேட்கும். ஆனா உன்ன மாதிரி இங்க வரு கிடையாது. புரியுதா? சித்தரு பதினெட்டு சித்தரு பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதை உட்பட்டது. சித்தர்னு சொன்னா சிவத்துக்குள்ள வராது, எல்லா அரி மகாவிஷ்ணுல இருந்து வந்த பிரபஞ்சம். மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுல இருந்து வந்த பிரபஞ்சம். பிரம்மா, பிரம்மா இல்லைன்னா உனக்கு வேதமும் கிடையாது, மனித இனமே கிடையாது. அந்த பிரம்மா யாருன்னு உண்மையை தெரிஞ்சுக்கோ. பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கதான் பிரம்மா. அஞ்சு முகத்தை படைக்கிறாரு நமச்சிவாய. அந்த ஓம்ங்கிற பிரணவ பொருள் யாரு? ஓம் அரி. ஆனா ஓம்ல இருந்து வந்தது அரி, அரி ஓம், இது ரெண்டும் ஒண்ணுதான். ஓம்ல இருந்தா அரி, அரியில இருந்தா ஓம். புரியுதா? இவரு என்ன பத்தி பேச போறாராம். Cloud பதினொன்னு, ஆனா நீ ட்ரிபிள் ஒண்ணுன்னு ஆக்கிட்ட. ட்ரிபிள் ஒன்னு, மேகங்கள் நூத்தி பதினொன்னு. புரியுதா? ட்ரிபிள் ஒன்னு. இன்னொன்னு வந்துட்டா ஃபோர் ஒன் இருக்கு மகனே, இருக்கு. ஓம் அரி ஓம்.